Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் இருந்துட்டு கல்யாணி கிட்டே எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் கல்யாணி இருந்துட்டு, இங்கே பாருடா விஜய், காவேரி மட்டும் இந்த வீட்டுக்கு வந்தானா நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம் விஜய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா பாட்டிமா, எனக்கு இந்த சொத்தும் வேணாம் இந்த வீடும் வேணாம் பாட்டிமா, நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், காவேரியை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி தெரியல நான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நடந்து போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்கே பாருடா விஜய், உனக்கு எங்களை விட அவ்வளோதான் முக்கியமாக போயிடுச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு அமைதியாக போயிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, ரூமுக்கு போயிட்டு எல்லா திங்ஸையும் பேக் பண்ணுறாரு. பேக் பண்ணிட்டு வெளியே கொண்டு வராரு. கொண்டு வந்த உடனே, இங்கே பாருங்க பாட்டி, இனிமே நான் இந்த வீட்டில் இருக்க போறதில்ல, காவேரி இல்லாத லைஃபை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, நான் காவேரி கிட்டேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து காவேரியும் சாரதாவும் வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த விஜய் இருந்துட்டு, காவேரி நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டி இருந்துட்டு, இங்க வாடி வா, விஜய் கிட்ட எல்லாத்தையும் சொல்லி விட்டுட்டு நீ பின்னாடி வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க பாட்டி, காவேரி என்கிட்ட எதுவுமே சொல்ல கிடையாது, திரும்ப திரும்ப காவேரி மேல கோவப்படாதீங்க நீங்க, நான் தான் இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னங்க சொல்றீங்க, என்ன பாட்டிமா எதுக்காக விஜய் இருந்துட்டு இந்த வீட்டை விட்டு போகணும், விஜய் வீடு தானே இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க வாடி, எல்லாமே உன்னால தாண்டி இப்போ வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்றான். இப்போ எங்களையும் தூக்கி போட்டுட்டு இத்தனை வருஷமா வளர்த்த எங்களவே தூக்கி போட்டுட்டு இப்போ உன் பின்னாடி வரானாடி, நீ என்னடி சொக்கு போட்டு வச்ச என் பேரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம காவேரியை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சாரதா இருந்துட்டு, இங்க பாருங்க, நாங்க யாரையுமே சொக்கு பொடி போட்டெல்லாம் மயக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கல்யாணி இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்க நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும், பொண்ணை பின்னாடி கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு இப்ப கூட்டிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவையும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க கல்யாணி இருந்துட்டு. நம்ம விஜய் இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாவே தான் இருக்காரு. இதெல்லாம் கேட்க முடியாம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க பாட்டி, இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன விஜய் சொன்ன, என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம காவேரிக்கு மயக்கமே வந்துடுது. மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனேயே நம்ம காவேரியை எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டும் பண்றாங்க. அட்மிட் பண்ண உடனேயே டாக்டரும் செக் பண்ணிட்டு, ப்ரெக்னெண்டா இருக்கிற டைம்ல டைமுக்கு சாப்பிடணும்னு தெரியாதா உங்களுக்கு, சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இருந்துட்டு எல்லாரையும் திட்டவும் நம்ம கல்யாணிக்கும் தாத்தாக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன ப்ரெக்னெண்டா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா கேக்குறாங்க. தாத்தா இருந்துட்டு விஜய் கிட்ட போயிட்டு, என்னப்பா இது, காவேரி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய் இருந்துட்டு, ஆமா தாத்தா, 4 மாசத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு உங்ககிட்ட வந்து ரொம்பவே சந்தோஷமா சொல்லலான்னு இருந்தோம். ஆனா இதுக்குள்ள பாட்டி இருந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாட்டி இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. இங்க பாரு காவேரி, நீ பிரெக்னண்டா இருக்கன்னு எனக்கு தெரியாது காவேரி. என்னோட பேரனை நீ இது வரைக்கும் சந்தோஷமா வைக்கவே இல்லைன்னா நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இப்போ எங்க வாரிசை நீ சுமந்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா இருந்துட்டு காவேரி என்னம்மா இது, நீ கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, எனக்கே நேத்து தான் தெரிஞ்சது. காவேரி இருந்துட்டு நேத்து தான் என்கிட்ட சொன்னா மாசமா இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் நானும் காவேரியை இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தேன். இல்லைன்னா நானும் இந்த வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம கல்யாணி இருந்துட்டு சாரதா கிட்டேயும் காவேரி கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தா விஜய் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.